Nelson Manickam road traffic வந்து is much better than most other roads in city.
Ninety percent of the balconies எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டோம். கூவம் சைடில் எதுவுமே கொடுக்காம எல்லாமே பாஸ். ஏன்னா டிசைனில் தான் நம்மளால பண்ண முடியும். இப்போ கூவத்தை வந்துட்டு பியூரிஃபை பண்ணி மாற்றிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கவர்மெண்ட் என்னைக்காவது ஒன்று இது அச்சீவ் பண்ண தான் வேணும். ஏன்னா இது இன்னைக்கு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
நடந்து போனால் நீங்கள் ஸ்கூல், நடந்து போனால் mall, theatre, entertainment, hospital, office, residence, hotel.
ரெசிடென்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தடாலஜியில் தான் கட்ட போகிறோம். அவுட்ரு வால் தான் கான்க்ரீட்டாக இருக்குமே தவிர்த்து இன்னர் வால் ஃபுல்லாக பிரிக் அண்ட் மார்ட்டரில் தான் கட்ட போகிறோம். ஸோ நாளைக்கு வேணான்னா வாலை இடிச்சுக்கலாம், சேர்த்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு அம்யூனிட்டி இது கொடுக்கணும். அது கொடுத்தா தான் இது லக்ஸரி அப்படின்றதுல வந்து we are been very very clear.
ஆக்சுவலாக சார், பொதுவாகவே இந்த சிட்டியில் வந்து அஹ், இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு மேஜர் மெயின் கன்சர்ன் என்னன்னா, என்னோட ஒர்க் அண்ட் கம்யூட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணும் தான் மெயின் இதாக இருக்கும். ஆல்தோ அப்படி யோசிக்கிறவங்க பின்னால் யோசிப்பாங்க என்னன்னா, இந்த டிராஃபிக் ஒன்று மேட்டராக இருக்குது எங்கே யோசிப்பாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து சிட்டியில் இருக்கணும்னு ஆசை, பட் வேறு வழி இல்லாமல் ஈசிஆர் சைடில் போய் இருக்கிறத பார்க்க முடியும். நிறைய பிஸ்னஸ் மேன் நான் சொல்லி பார்த்துருக்கேன், இங்கேருந்து போயிட்டு வரதுக்குள்ளே ஒரு கடலுக்குள்ள போயிட்டு வர மாதிரி இருக்குது, கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறலாம் பார்த்துருக்கேன். பட் இப்போ சிட்டிக்குள்ளே வருதுங்கப்போ உங்களுக்கு ஒரு ஒர்க் அண்ட் கம்யூட் ரொம்ப ஈஸி. பட் கூடவே இந்த டிராஃபிக் ஒன்று வந்து ஒரு மெயின் இஷ்யூவாக இருக்கும். அது குறிப்பாக நெல்சன் மாணிக்கம் மாதிரி ரோடு வந்து ரோட் சைஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி மற்ற பார்க்கும் கொஞ்சம் சின்னது, மேனேஜபிள் டிராஃபிக் மூவிங் க்ரௌடாக இருந்தே கூட கொஞ்சம் மேனேஜபிள் இது இருக்குது. ஸோ இந்த இடத்துல இதை பண்ணும்போது அவங்களுக்கு ஆப்வியஸாக அப்படி அந்த ஒரு கேள்வி வரும், டிராஃபிக் நடுவில் இது இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு உங்கள் டேக் என்ன sir? What's your take on that?
அதாவது நெல்சன் மாணிக்கம் ரோட் டிராஃபிக் வந்து is much better than most other roads in city at this point of time. This road is one point two kilometers connecting Poonamallee High Road to uh, Nungambakkam. Right? Uh, there are bottlenecks on the road uh, which, which have to be addressed. We are addressing that with the, with, with the Corporation of Chennai and the traffic police. But still, as of today, the maximum time it takes to cross the one point two kilometers is ten minutes in peak hours. So the maximum till yesterday, I've tested, even yesterday also I tested. Right. So, uh, uh, the ten minutes delay on this road is connecting two roads. It's going, it's, and, and, and you say four kilometers driving, all, all that other, I'm not talking all that. But as you said rightly, this is a moving traffic. This is not, it's not, it's not stuck in one place. So இது வந்து lot of uh, improvement can happen if you remove encroachments, all of that. We're working with the corporation to, to work on that.
Arun sir, இப்போ இந்த கூவம் பற்றி பேசியிருந்தோம். யூஸ்வலாக முன்ன வந்து சென்னையில் முன்னால் வாழ்ந்தவங்க சொல்லுவாங்க, கூவம்ல வந்து போட்டிங்லாம் போயிட்டு இருந்துச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சுங்களேன். பட் அது ஒரு ஒரு ப்ராப்ளமாக இருக்குது பார்க்க முடியுது. இங்கே வாங்குறவங்களுக்கு ஒரு கேள்வியாக ஒன்று இருக்கலாம். இப்போ வந்து இப்போ பொதுவாக அப்படின்னா ரிவர் வியூ, லேக் வியூ அப்படின்னு அப்பார்ட்மெண்ட்ஸ், அல்ட்ரா லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ மாறி வரும் கிளைமேட் சேஞ்ச் இந்த ப்ராப்ளம் பார்க்கும்போது ஃப்ளட் ஆக வாய்ப்பு இருக்கோ? ஏன்னா இப்போ நம்ம ப்ராஜெக்டே கூட ஒரு ஹண்ட்ரட் டேஸ்க்கு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ ஹண்ட்ரட் டேஸ்க்கு அப்போ கிளைமேட் சேஞ்ச் வருஷத்துக்கு வருஷம் மாறுதுங்கப்போ நாளைக்கு இந்த கூவம் பக்கத்திலே இது இருக்குது அப்படிங்கப்போ நாளைக்கு ஒரு வேளை ஃப்ளட்டுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு ஒரு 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 வந்துருமோ அப்படின்னு பயம் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு மிட்டிகேஷன் ப்ராப்ளம் பார்த்துருப்பீங்க.
அதுக்கான இது பண்ணியிருப்பீங்க. உங்களோட டேக் என்ன சார்?
ஃபஸ்ட்டு வந்துட்டு சென்னையில் ரெண்டு மெயின் ரிவர் தான் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுது. ஒன்று அடையார் ரிவர், இன்னொன்று கூவம் river. Okay, so Cooum is suppose Bucky Buckingham Canal.
Buckingham Canal, third is Buckingham Canal.
Okay, so இதில் வந்துட்டு உங்களுக்கு அடையார் ரிவர் வந்துட்டு ஆரிஜினேஷன் வந்துட்டு செம்பரம்பாக்கம் ஏரி, which is a very large connecting point. அதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி chennai ஃப்ளட்டில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே அடையார் ரிவர் இதில் பண்ணுறது தான் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸை. வேராஸ் கூவம் ரிவர் வந்துட்டு உங்களுக்கு பேரம்பாக்கத்தில் ஆரம்பிக்குது, which is a very very small collection point. So on the வேல தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸே நடக்குது. ஸோ கூவமில் வந்து ஃப்ளட்டிங்ன்றது என்றைக்குமே கிடையாது. ஸோ ஈவன் நீங்கள் ஹையஸ்ட்டு ஃப்ளட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட மழை பெய்யல உங்களுக்கு ரோட்டில் இருக்க தண்ணியை தவிர்த்து கூவம் ஃப்ளட் ஆகி ரோட்டில் தண்ணி வராது. அண்டு நீங்கள் நெல்சன் மாணிக்கம் ரோடுக்கும் கூவமுக்கும் ஹைட் டிஃப்ரென்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மோர் தென் பதினெட்டு அடிக்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓ okay okay ground level okay
அதாவது அந்த point height difference. So ground level. அதனால வந்து கூவத்துல இருந்து வந்து ஃப்ளட்டிங்ன்றது வந்துட்டு நெல்சன் மாணிக்கம் ரோடு கிடையாது. Nelson Manickam road is much more safer. அதோட என்டையர் பெரிஃபெரிலே எங்கேயுமே வந்து கூவம்லேருந்து ஃப்ளட்டிங்ன்ற கான்செப்டே கிடையாது. ஸோ இது நாங்கள் மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸில் டேட்டா எடுத்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் ஒரு கூவமில் வந்துட்டு எஸ் நிறைய கழிவுகள் கலந்துருச்சு, அந்த பார்க்கறதுக்கு நல்லா இல்லைன்ற கண்டிஷன்ஸ் எல்லாம் எஸ்தட்டிக்காக இருந்தாலும் கூவமில் வந்துட்டு வர ஸ்மெல்லுன்றது வந்துட்டு ரொம்ப ரேர் டேஸில் மட்டும்தான் அந்த ஸ்மெல் இருக்கும்.
பியூட்டிஃபிகேஷனாக ஏஸ்தட்டிக்காக பார்க்குறது.
அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு ஜென்ரல் ஃபியர் ஃபேக்டர். ஓகே, இப்போ நீங்கள் இந்த மாலில் தான் இருக்கும், கூவம் பக்கத்தில் தான் இருக்கும். இங்கே நீங்கள் எந்த இடத்துலையுமே ஒரு ஸ்மெல்லோ ஒரு டிஸ்டர்பன்ஸோ என்றைக்குமே பார்த்தது இருக்குல்ல, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு ஸ்மெல் இருக்குது, ஒரு ஒரு ஸ்மெல் வருது. இப்போ நீங்கள் பெங்களூரில் போனீங்கன்னா அங்கே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு வெறும் ஹியூமன் ஃபீக்கஸ் மட்டும்தான் ஓடும். இங்கே கூவத்தில் வந்துட்டு தண்ணியோட கலந்து எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி விடுறாங்கன்றது தான் கம்ப்ளைண்ட்டே தவிர்த்து, ப்ளஸ் நம்ம ஊரில் பம்பிங் ஸ்டேஷன் வச்சு க்ளீன் பண்ணி ரிட்டர்ன் தண்ணி விடுறது தான் வருது. ஸோ அதனால் இங்கே வந்து அந்த ஒரு ஸ்மெல்லுன்ற கம்ப்ளைண்ட் வந்துட்டு ninety eight percent of the days கிடையாது. ஒரு two percent of the days ஒரு ஒரு சின்ன ஹைட், ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் வந்துட்டு நான் கூவம் பக்கத்தில் நிற்கல அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ இல்லை ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவலில் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ ஏன்னா நாங்கள் இதுக்காக வந்துட்டு ஒருத்தங்களை போட்டு மேலே போய் டெரஸில், இந்த மாலோட டெரஸில் நின்று எல்லா வெதர்லேயும் செக் பண்ணியிருக்கோம், ஸ்மெல் என்னைக்காவது வருதா வரலையான்னு. ஸோ ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் செக் பண்ணையில் ஒரு டூ பர்சன்ட் ஆஃப் the டேஸில் அந்த ஸ்மெல் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்குது. நாங்கள் ஒரு செவன்த் ஃப்ளோர் ஹைட் லெவலில் போய் செக் பண்ணையில் ஒன் பர்சன்ட் கூட, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட ஒரு நாள் கூட வந்ததே கிடையாது. ஸோ அதனால தான் எங்கள் டிசைனில் என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வீடே செவன்த் ஃப்ளோர் ஹைட்டில் தான் போட்டோம்.
ஸோ கீழே பார்க்கிங் மற்ற கிளப் ஹவுஸ் எல்லாம் வந்துடுது.
ஸோ கிளப்பு கிப்பு எல்லா ஃபெசிலிட்டிஸும் போட்டு அது எல்லாமே எப்போவுமே கவாடாக தான் இருக்கும். வீடு மட்டும்தான் வந்து நான் வந்து பால்கனி திறந்து வைக்கணும், இது திறந்து வைக்கணுன்ற ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். ஸோ நாங்கள் அந்த செவன்த் ஃப்ளோருக்கு கீழே வீடையே ஸ்டார்ட் பண்ணல. அந்த one percent of the day என்னைக்காவது அந்த அசௌகரியம் கூட வந்துடக்கூடாதுன்றதுக்கு தான்.
So it is not that எப்பவும் அசௌகரியம் இருக்குன்றதுக்காக கிடையாது. ஸோ இது எல்லாமே ரிசர்ச் பண்ணி பார்க்கல கூவம்னால இருக்க டிஸ்அட்வான்டேஜ்ன்றது மேபி நான் கீழே பார்க்கல ஒரு ரிவர் வியூ அளவுக்கு கூவம் வந்து நல்லா இல்லாமல் எஸ்தட்டிக்காக இருக்காதுன்றது தான் பிரச்சனை.
ஒரு ஏஸ்தட்டிக்காக இருக்காது,
ஸோ என்ன பண்ணணும், டிசைனில் வந்துட்டு கூவம் சைடு ஃபுல்லாக எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு பேச்சப் இது பண்ண முடியுமோ, ஸ்ட்ரெயிட் வால்ஸ் கட்ட முடியுமோ ஸ்ட்ரெயிட் வால்ஸ் கட்டிட்டோம். ஸோ சிட்டி சைடு எல்லா சைடும் வியூவை கொடுத்துட்டு, ஸோ பால்கனி எல்லாம் வேறு சைடில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு கூவம் சைடில் வந்து பால்கனியை வந்து ninety percent of the balconies எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டோம். கூவம் சைடில் எதுவுமே கொடுக்காம எல்லாமே பேட்ச். ஏன்னா டிசைனில் தான் நம்மளால் பண்ண முடியும். இப்போ கூவத்தை வந்துட்டு பியூரிஃபை பண்ணி மாற்றிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கவர்மெண்ட் என்னைக்காவது ஒன்று இது அச்சீவ் பண்ண தான் வேணும். ஏன்னா இது இன்றைக்கி அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அண்டு கட்டாயமும் பண்ணவும் முடியும்.
பண்ண வேண்டிய கட்டாயமும் கூட,
ஏன்னா இப்போ டெக்னாலஜி அவ்வளோ வந்துருச்சு. நாங்களே பர்சனலாக நிறைய பேர்கிட்ட பேசணும், இது பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் will மட்டும்தான் வேணும். அந்த வில் வந்து என்னைக்கு இருந்தாலும் வரும். இன்றைக்கி வரலனாலும் ஒரு அஞ்சு வருஷத்தில் வரும், இல்லை ஒரு பத்து வருஷத்தில் வரும். அந்த வில் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து கூவம் கண்டிப்பாக பியூரிஃபை ஆகிடும், கண்டிப்பாக மாறிடும்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா உலகம் ஃபுல்லாக நதியை மீட்டெடுக்கிறது வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு நெசசிட்டி ஆகிடுச்சு.
It's a movement. It's a movement.
best best example Thames தான்.
It's a movement. And ஆமாம், அண்ட் இன்னைக்கு பணம் இருக்குது, ரைட்?
Hmm.
ஸோ இன்றைக்கி வந்து பணம் இல்லாமல் இல்லை இல்லையா? ஸோ முன்னாடி வந்து கவர்மெண்ட் கிட்ட பணம் கிடையாது, டிஸ்போசபிள் இன்கம் கிடையாது. ஸோ இன்றைக்கி பணம் இருக்கையில் பண்ண முடியும்.
No, and international funding for this is available for any, anything. It's just that the government has to take.
So
See, just to add to what I was saying, if we're talking of flooding, this mall is sixteen years on operations. Under construction was twenty-five, twenty-one year data we have in this mall itself, right? And uh, we have the, uh, so when we designed itself, now this mall is uh, Nelson Manickam Road height லேருந்து eight, eight feet higher, the ground level. So இந்த height தான் அங்கே கொண்டு போயிருக்கோம் அந்த project. So from uh, from Nelson Manickam Road, the ground floor of Taj Skyview Hotel and Residences is eight feet higher. Like the river length is about twenty-five feet higher. So river length water maximum flood level of the last hundred years itself is not Nelson Manickam Road.
ஆறுலேருந்து நெல்சன் மாணிக்கம் ரோடு வரை கூட வரல டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு. ஓகே, ஸோ அதுலேருந்து எட்டு அடி மேலே இருக்குது.
ஹண்ட்ரட் இயர்ஸாக, not time twenty five years, hundred இயர்ஸாக வரல.
Ah.
ஓ ஓகே ஓகே.
So
இல்லை ஆக்சுவலாக இன்னொன்று டெமோகிராஃபிக் ரீதியாகவே நுங்கம்பாக்கம்
ஓகே, சரி,
no, no, and when I say twenty-one years of the mall data, mall has two basements.
வந்து சீ லெவலோட அதிகமாக தான் இருக்குது. Right,
No water entered the basement in twenty-one years. So, அதனால see, Nelson Manickam Road advantage Cooum River தான். Because of the Cooum River, the water, does, there's no the issues of flooding.
flood okay okay ரெண்டு ஆங்கிளாக பார்க்கலாம்.
நீ I reverse your point.
ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி ஏஸ்தட்டிக் இப்படி பார்க்கலாம்னு, இன்னொன்று நுங்கம்பாக்கமோ இல்லை நெல்சன் மாணிக்கம் ரோடோ ஃப்ளட் ஆகாத ரெயின் ரீசன் எல்லா வாட்டரும் கூவம் வழியாக போயிடுது. ஓகே ஓகே ஓகே,
இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஒரு பெரிய மழை வந்துச்சு.
அப்போ இந்த டிவிலாம் காமிச்சாங்க, அது ஜீப்பெல்லாம் வந்துட்டு இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி போயிட்டு இருந்தது அப்படின்னு. அன்னைக்கு நான் வந்துட்டு என்னோட கார் எடுத்துட்டு சைட் வரைக்கும் வந்து சைட்டு சேஃபாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு ரிட்டர்ன் போனேன்.
ஓகே, ஸோ அது இஷ்யூ இல்லை, ரைட்.
ஸோ அந்த அளவு தான் வந்து ஃப்ளட்டிங் இஷ்யூ இருந்துச்சு.
நீங்கள் ரெண்டு பேருமே அக்ராஸ் குளோப் வந்து ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறனால இருக்குது, இந்தியாலுமே ஃபுல் ட்ராவல் பண்ண தான். சென்னையோட ரியல் எஸ்டேட் மார்க்கெட் எப்படியாக இருக்குது? பெங்களூர் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் எப்படியா இருக்குது? மும்பை, ஏன்னா இப்போ வந்து இங்கே இருக்கவங்க சொல்கிறது என்னன்னா, பெங்களூரோ அல்லது மும்பையோ இருக்கிற அளவுக்கு இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ் அண்ட் இது பெருசாக வரல. ஏன்னா அங்கே விற்கிற ரேட்டும் வேற, இங்கே விற்கிற ரேட்டும் வேற, அங்கே கொடுக்குற இதுவும் வேற, இங்கே இருக்கிறது.
Chennai தான் விலை கூட.
ஆ அதான் அதான் சொல்கிறேன், அதான் அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே தான் இருக்குங்க. ஸோ நீ எப்படி பார்க்குறீங்க இந்த மார்க்கெட் கம்பேர் பண்ணி?
ஆஸ் அ மார்க்கெட் Chennai வந்து the customer is very knowledgeable, very value conscious.
ம் அங்கே comparative
ரெண்டுமே very important. So you have to be ready to talk to that customer in that language.
Okay,
அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பட் இப்போ வந்து அந்த ஒரு free flowing market like a Bangalore or Bombay is a different thing. So அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக போகலாம். Here you have to give a particular and argument or understanding for the customer to understand why he is paying so much.
நீங்கள் ஏன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க சாலிட் ரீசன் சொல்லி ஆகணும். ரைட். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? சார் பெங்களூர் மும்பை மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது Chennai ரியல் எஸ்டேட் மார்க்கெட் எப்படி பார்க்குறீங்க?
மார்க்கெட் வந்துட்டு இப்போ ஒரு பாம்பேயோ பெங்களூர் அளவுக்கோ Chennai பெருசு கிடையாது. ஓகே, ஈவன் உங்களோட ஊர் சைஸ்லேயுமே வந்து நைன்டீன் லேட் நைன்டீஸில் வந்துட்டு Chennai வந்து பெங்களூரை போல் ரெண்டு பங்கு சைஸு. இன்றைக்கி பெங்களூர் வந்து சென்னையை போல் நாலு பங்கு சைஸு. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு Bangalore has grown eight folds or more than what it was urban urbanisation.
அர்பனா
Okay, so Bangalore வந்துட்டு நிஜமாவே வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட், ஒரு எட்ஜிலேருந்து ஒரு எட்ஜு போகணுன்னா அதோட ட டயமீட்டர் வந்து ந எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. ஸோ சென்னையில் அந்த அக்செப்டன்ஸே இன்றைக்கி கிடையாது. ஸோ நான் வந்து அந்த சிட்டி எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்னா, நமக்கு ஒரு சைடு பே ஆஃப் பெங்கால் வந்துடுது, இந்த ஒரு கேர்வில் வந்து ஆமாம் ஈஸ்ட் போயிடுது.
ஒரு சைடு தான் ஈஸ்ட் போயிருது.
இந்த கேர்வில் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணனா தான் அடுத்த சர்க்கிளே தொடுவேன். ஸோ சென்னையோட அக்செப்டன்ஸே அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு பெங்களூரோ பாம்பேயோ அப்படி கிடையாது. இங்கே டெவலப் ஆகிட்டு இருக்குல்ல, இங்கே டெவலப் ஆகும், இங்கே டெவலப் ஆகும், இங்கே டெவலப் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் சிட்டியுமே வந்துட்டு அக்செப்டன்ஸ் இருக்குது. அதே மாதிரி people are ready to move. இன்றைக்கி நான் ஸ்ரீபெரும்புத்தூரில் என்னோடய வேலை இருக்குன்னா, நான் அண்ணா நகர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வேலைக்கு போயிட்டு வரதுக்கு சென்னையில் ரெடியாக இருக்காங்க. ஆனால் இப்போ பெங்களூர்லேயே எங்கேயோனா எனக்கு ஒயிட் ஃபீல்டில் வேலை இருக்குது, நான் இன்றைக்கி வந்து பிடிஎம்ல இருக்கேன்னா நான் ஒயிட் ஃபீல்டில் வீடை காலி பண்ணிட்டு வீடை விற்றுட்டு ஒயிட் ஃபீல்டில் போய் ஒரு புது வீடு வாங்கிப்பேன். ஸோ ஏன்னா migrant population is much higher there. இங்கே வந்து native population is much higher. So native population will not move. So அதனால real estate will always be booming where migrant population is higher. ஏன்னா they are very very flexible with all these things. So if you ask for a market, market is much much larger, not even comparable to Chennai. சென்னையை போல் நாலு பங்கு பெங்களூரே பெருசு. அதை விட Bombay is like at least thirty percent, twenty five to thirty percent larger. So நம்ம we are not even talking about a size of the மார்க்கெட்டில் வந்து கம்பேரிசனே நம்ம வந்து பேச முடியாது.
அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்லேயும் நம்ம கம்பேரிசன் பேச முடியாது. The volume of interesting development in the other market is much much higher. So Chennai has to catch up. Chennai has a long way to கோன்றது தான் என்னோட ஒப்பீனியன்.
கேன்வாஸ் பெருசாக இருக்குது, பட் பணம்னா பண்ணலாம்.
இல்லை, சென்னையில் லேண்ட் இல்லை. ஓகே, ஸோ உங்களுக்கு நிஜமான ப்ராப்ளம் என்ன, ஒரு இன்னைக்கு நான் போய் ஹைதராபாத்தில் வந்துட்டு ஒரு இருபது ஏக்கர் கேட்டேன்னா கவர்மெண்ட்டால் என்னால் அலோகேட் பண்ண முடியும். பெங்களூரில் இன்றைக்கி குயின் சிட்டிக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, பாம்பேயில் அலோகேட் பண்ணுறாங்க, லேண்ட் இல்லைன்னு சொல்கிற பாம்பேயில், ரைட். சென்னையில் நம்மளால் அது மாதிரி வந்துட்டு ஒரு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் அலோகேட் பண்ணுறதுக்கு இடம் இல்லை.
ஹியூஜாக இல்லை இல்லை
இல்லை நம்மக்கிட்ட வந்துட்டு இடம் எல்லாமே, ஏன்னா இந்த பக்கம் செங்கல்பட்டு வந்துடுது, அந்த பக்கம் திருவள்ளூர் வந்துடுது, காஞ்சிபுரம் வந்துடுது, அடுத்த டிஸ்ட்ரிக்ட் வந்துடுது, சென்னை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியல. ஸோ ஒரு பல்காக ஒரு லேண்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த ஊரில் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ராஜெக்ட் கொண்டு வர முடியும். சென்னையில் அந்த மாதிரி அலோகேஷனுக்கு எங்கேயுமே ப்ரொவிஷன் இல்லை at this point in time. Only government has to decide how they will plan the city எக்ஸ்பேன்ஷன்றது.
இன்னைக்கு மார்க்கெட்டில் ரொம்ப முக்கியமாக ஒன்று இருக்குது என்னென்னா, இந்தியன்ஸும் சரி என்ஆர்ஐஸும் சரி, சில பேர் வந்து துபாய் மார்க்கெட் ஒரு பெரிய மார்க்கெட்டாக பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் பண்ணுறாங்க. முக்கியமாக ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது, டேக்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் சொல்லி பண்ணுறதை பார்க்க முடியுது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் சைமல்டேனியஸாக இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் துபாய் பண்ணுறது ஓகே, பட் கிட்டத்தட்ட அதே வேல்யூஸ்க்கு இங்கேயும் பண்ணுறாங்க, இங்கேயும் இங்கேயும் அந்த அப்ரிஷனை பார்க்க முடியும், அந்த ஈகோ சிஸ்டம் கூட இன்னும் டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு என்ஆர்ஐ பெர்ஸ்பெக்ட்லையும் சரி, அல்லது இங்கே இருக்கக்கூடிய உங்க பெர்ஸ்பெக்ட்லையும் சரி, நீங்கள் இந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணுவது அப்படிங்கிறது எவ்வளவு அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேல்யூபிளாக நினைக்கிறீங்க?
Already more than twenty percent of people who bought from us are living outside the country.
O, NRIs தான்.
Singapore, Dubai, U S, all across, the, about more than twenty percent have already bought. See, one thing I have to uh, talk, tell people living outside the, outside India. See, living in India and the service you get in India and the family, the value, the culture in India you get is not comparable to any country. Let me tell you, because I have two of my children who lived in the U S for ten years and came back. So, அதனால I know exactly what it is to have. So, அதனால it is only a fad which says that, okay, it's a short-term fad which says that, okay, அங்க இங்க and all that. But ultimately, if, if you can earn a reasonable amount of, uh, uh, money here, the quality of life you can get here is far superior than what you can get there. Maybe the infrastructure alone is the difference between the two, which India is slowly catching up. So, அதனால in investing in India is phenomenally better for somebody to come back to at any point of time. அதில் there's no two things about it. இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் Taj being there and they will manage your property, keep value of your property. If you want, வாடகை கூட்டு கொடுப்பாங்க.
ஓகே, ஸோ நீங்கள் நம்ம அங்கே இருந்துட்டு இங்கே மேனேஜ் பண்ணிக்கலாம்.
They will, நீங்கள் வரீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணி வச்சிட போகிறாங்க. So, so it, it's whatever, it's kind of a huge advantage for people. Now for, for people, their parents here, They can put their parents here. When they come and go, they can use. பேரண்ட்ஸுக்கு all facilities within one one complex. No, எங்களுடைய கான்செப்டே வந்து this location of Nelson Manickam Road is a township.
Okay, இதை தாண்டி வெளியே போக வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. ஓகே,
நடந்து போனால் நீங்கள் ஸ்கூல், நடந்து போனால் mall, theatre, entertainment, hospital, office, residence, hotel, food. இதுக்கு இன்னைக்கு இதுக்கு ஒன்றும் இதுக்கப்புறம் ஒன்றும் தேவையில்லை உங்களுக்கு.
பட் சிஷ்யா ஸ்கூல் கூட பக்கத்தில் ஒன்று இருக்கு.
Yes, we have opened the Sishya school here, first year of operations there. இந்த வருஷம் மூணாம் தேர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குது. Next year we open for admissions six standard. Admissions are going on. Pre-K G, L K G full ஆயிடுச்சு for next year also, right? We start with two sections, we going to three sections there now, right? So அதனால் it is it's so அதனால் the idea is for anybody, ஒரு இங்கே அவங்க பேரண்ட்ஸ் தங்க வச்சுட்டாங்கன்னா அவங்க மறந்துடலாம். They are well taken care of.
Okay, அங்கே வந்து நம்மளோட பேரண்ட்ஸுக்கு வந்து என்ன பண்ணுறோம், செக்யூரிட்டி இருக்கான்னு யோசிக்கிறதுக்கு இங்கே பெஸ்ட் சாய்ஸாக இருக்கலாம். Got it. Okay Arun sir, பொதுவாக இது போல் ஒரு ஒரு அல்ட்ரா லக்ஸரி பில்டிங்ஸில் போகும்போது அவங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா, இங்கே ஆல்ரெடி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் ஸ்டில் என் மைண்டில் சில விஷயங்கள் ஓடுது. மேபி எனக்கு two thousand five hundred square feet பத்தாதுன்னு ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் கிடச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்க போகிறேங்க மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். அவங்களுக்கு கூட மைண்டில் இருக்கலாம். ஸோ இன்கேஸ் அப்படி ஒரு ஐடியாஸோட வந்தாங்க அப்படின்னா அதை இங்கே பிளான் பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ ஆன் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டில் ஒவ்வொரு ஸ்டேஜில் தான் பண்ண முடியும், ஒரு ஸ்டேஜ் தாண்டி பண்ண முடியாது. ஸோ இப்போ அப்படி ஒரு ஐடியாவோட உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா அது பண்ணுறதுக்கான ஃபீசிபிலிட்டி இருக்கா?
ப்ராஜெக்டோட one of the very big speciality as a developer what we are differentiating என்னென்னா, லக்ஸரின்றது நம்மளோட ஸ்டை டேஸ்ட்டுக்கு ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டை மாற்றிக்கிறது தான் லக்ஸரி, ரைட்? இன்றைக்கி நான் வந்து ஒரு மைவான் கன்ஸ்ட்ரக்ஷனில் காங்க்ரீட்டில் வீடை கட்டிட்டேன்னா நாளைக்கு என்னால் ஒரு ப்ளக் பாயிண்ட்டை கூட மாற்றி வைக்க முடியாது. ஏன்னா எல்லாமே காங்க்ரீட், ப்ளக் பாயிண்ட் கூட மாற்ற முடியாது. இங்கே டிசிஷன் எடுக்கையில் நாங்கள் எங்களோட டிசைன் டேபிளில் உட்காந்து பேசல, we decided ரெசிடென்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தடாலஜியில் தான் கட்ட போகிறோம். அவுட்ரு வால் தான் காங்க்ரீட்டாக இருக்குமே தவிர்த்து இன்னொரு வால் ஃபுல்லாக பிரிக் அண்ட் மார்ட்டரில் தான் கட்ட போகிறோம். ஸோ நாளைக்கு வேணான்னா வாலை இடிச்சுக்கலாம், சேர்த்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு அம்யூனிட்டி இது கொடுக்கணும். அது கொடுத்தா தான் இது லக்ஸரி அப்படின்றதுல வந்து we were been very very clear. அப்போ நான் என்னைக்கு என்னோடய வாலை மூவ் பண்ண முடியுமோ அப்போ ரெண்டு வீடு வாங்கி யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்க முடியும். அண்ட் இங்கே பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபுட்டுன்றது என்ட்ரி லெவல் த்ரீ பெட்ரூம் தான். எங்களோட த்ரீ பெட்ரூமே மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபுட் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபோர் பெட்ரூம் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபுட்லேருந்து ஆரம்பித்து ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபுட் வரைக்கும் இருக்குது. So already we have a larger size. இதுக்கு மேலேயும் பெரிய சைஸ் வேணும்னு சொல்லி எங்ககிட்ட கேட்டவங்களுக்கு ரெண்டு வீடு ஜாயின் பண்ணி ஆறாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபுட்டு, ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபுட்லாம் கொடுத்துருக்கோம். And people are very very happy about that. ஏன்னா அவங்களோட நீடு இருக்குது. ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபுட், ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபுட், எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபுட்டுக்கும் நீடு இருக்குது, where people are buying it. So This is something which we are proud of, because when we say luxury, we are giving luxury in true terms. வேறு அவங்கவுங்க லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி வீடை மாடிஃபை பண்ணுறதுக்கு we are providing.
ஆக்சுவலாக அதான் ட்ரூ லக்ஸரி இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் மாற்றிக்கிறேன், எனக்கு தே- தேவைப்பட்ட மாதிரி மாற்றிக்கிறேங்க அது. ஸோ இப்போ ஆன் ஸ்டேஜில் போயிட்டு கூட கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ வந்து சொன்னால் கூட அதுக்கான changes பண்ணலாம்.
இப்போ we are இல்லை we are now on the fourteenth floor, so we have still eight nine more floors to go. So floor கட்டிட்டோன்னு சொன்னால் the changes becomes very restricted restricted. Then you can't, some can be done, some cannot be done. So uh, the non-structural changes can still happen. Structural changes cannot happen.
Okay, so fourteen ஃப்ளோருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணலாம். பட் மேபி மேலே போகிறதுக்கு வந்து you can make the changes இல்லை?
இந்த பிரிக் அண்ட் மார்ட்டரே நான் ஸ்ட்ரக்சரல் மட்டும் தான் நான் சொன்னதும். ஏன்னா அவுட்ரு வால் வந்துட்டு ஃபிக்ஸ்டுன்றது எல்லாமே ஸ்ட்ரக்சர்.
ஓகே.
பிரிக் அண்ட் மார்ட்டர்ன்றது நான் வந்து கல் வச்சு கட்டுறது வந்துட்டு இப்போ இது எல்லாமே வந்து என்ன சொல்லுவோம், நம்ம வந்து ஒரு ஃபில்லர் தான் அது, ரைட்? ஸோ அதில் எந்த லோடுமே நிற்க போகிறதில்ல. ஸோ அந்த பொசிஷன் தான் நம்மளால் மாடிஃபை பண்ண முடியும். ஒரு மைவான் ஸ்ட்ரக்சரில் வந்துட்டு அந்த ஃபில்லருமே வந்து காங்க்ரீட்டில் இருக்கும். ஸோ அதை உடைக்க உடை உடைக்க முடியாது. ஏன்னா அவங்களோட entire building will become one structure, monolithic ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க மைவானில். ஸோ வேறஸ் இங்கே வந்துட்டு நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ஸ்ட்ரக்சர் என்னென்னா நீங்கள் ஃப்ரேம் பண்ணிவிட்டு நடுவில் ஃபில்லர் போடுவீங்க. ஸோ அந்த ஃபில்லரை நம்மளால் மாடிஃபை பண்ணிக்க முடியும்.
ம் ம்
We have not even spoken ten percent of the product what has been designed.
ப்ராடக்டோட பத்து பர்சன்ட் இன்னும் முழுசாக சொல்லல.
பேசலை, நம்ம இன்னும் பேசலை. So I would request people, at least for information and knowledge, to come visit our experience center here at the mall, Sky One Mall, second floor like experience center, where we have an interview just now. This is a six thousand five hundred square feet space we have done. Just experience what we are doing. So please come for with, without any commitment to just see what we are doing and go. That's that, that's my in, in, in invitation to everybody watching this. Please come see our product, and then uh, you know uh, uh, information is good enough for us to spread. That's what I want to add.
So அவங்க சொன்னதோட இதை எடுத்திங்கன்னா ரெண்டரை மணி நேரம் எங்களோட sales presentation. <laughs> So that's
<laughs> so வரும்போது ஒரு படம் பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்துருங்க.
and and ரெண்டரை மணி நேரத்துலையும் வந்துட்டு we would have finished only forty percent of the product or fifty percent of the product. Then people have another fifty questions to explain இட்ன்றது one of the key things. So that is uh, one thing for everybody to understand. That's a passion we showed towards the product and what we designed it. And we believe we are doing a fantastic job in bringing the dream to life. So we would like to invite everybody to come and understand what we are dreaming about.
See, I said ரெண்டரை வருஷம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் to to you know kind of pre plan பண்ணிட்டோம்.
Pre plan மட்டுமே.
அதுலேருந்து நான் சேஞ்சஸே பண்ணலை. We have not changed anything from there.
We- And we are close to achieving ninety-five percent plus on what we have thought of achieving.
Initial லெவலில் என்ன இருந்ததோ அதுதான். That's good. ஏன்னா ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடியது வந்து ஃபுல் முடிக்கும் போது இருந்துச்சுன்னா அது வந்து பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. That's great sir. ரொம்ப நன்றி sir. Thank you so much for time Mister Arun and Mister Palaniappan sir.
Thank you very much.
Thank you so much for time. நன்றி நன்றி.
Thank you very much. Thank, thanks for you know, being with us here.
Thank you. இந்த ரோடோட லென்த் வந்து ஆக்சுவலி அது ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு நல்லா யோசிச்சாங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ காம்ப்ளெக்ஸஸ், இவ்வளோ apartments, இவ்வளோ பில்டிங்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் எம்ஜிஎம் இதெல்லாம் பார்க்கும்போது I think அந்த ரோடு ஒரு இதாக இருக்கு தோணுச்சு.
No, this is a sixty feet road. It's not a small road or anything like that. Four lane traffic is available. But four lane traffic, நீங்கள் எவ்வளோ எப்போ பார்த்துருக்கீங்க இந்த ரோட்டில்? When have you seen? Always you'll see four two wheelers parked on left hand side, two cars.
ஏ அதான் அதான்
You know. So the question is, so literally two and a half lanes தான் இருக்கும் at any time.
Four line இருக்குது, பட் அவைலபிள் ரெண்டு லைன் தான் இருக்கு.
Ah, problem is that. So once you solve that movement of four lanes, fifty percent of the problem will be solved. ஒன்று. ரெண்டாவது வந்து போர்ட் மதுரவாயல் ஃப்ளைஓவரில் வந்து once that comes, that's also twenty twenty seven லான்ச்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So once that comes, so a lot of people who don't have work on Nelson Manickam Road will skip Nelson Manickam Road by taking the flyover. You can you can enter you can enter the flyover at College Road and exit the flyover at uh, uh, Anna Arch. There's an entry exit points available there. For people who want to go to tho- those areas, those people who want to go to uh, further uh, up can always go. I'm just saying, to, for bypass of Nelson Manickam, this is going to happen. It's going, it's already work in progress. So uh, I also also told in previous interview, எங்களோட டிசைன்லேயே we have taken all these parameters into consideration. All the drawbacks which we talk of, the traffic, you talk of Cooum, you talk of whatever you want to talk of, are all analysis which we did and we did solutions for that. See, beautification of Nelson Manickam Road, we, we, we are taking it up at our cost with the, along with the government. See, when, whenever it's a possibility, we're taking a beautification of Cooum River.
Oh okay.
But again, it's, all these are all government related. Na, நாங்க பண்ண முடியாது.
சிங்கிள் பர்சனாக பண்ண முடியாது.
So we are willing to work with the government on that. We spoken to the government and then people change, so we put on hold. So we'll have to see. So, so we so uh, and with the Port Maduravoyal flyover, below the flyover பண்றச்சே they they are beautifying the river as per that. It's happening in their, it's part of their project itself. Because அந்த பில்லர்ஸ்லாம் வச்சு பண்றச்சே they working on that. So அதனால we are working to see that we can connect on the river side by a boardwalk with the mall லேருந்து Taj Skyview connect பண்ணலாங்கிற எங்களோட ப்ரொபோசல். இதெல்லாம் government we should be able to work with that.
Feasibility பார்த்துட்டு
Feasi- feasibility இருக்கு.
கனெக்ட் பண்ணுறதுக்கு.
Feasibility இருக்கு. You, you can you can do a boardwalk there. So, but ஆனால் the government, it's, it's, it's all government related. Government only can do that. So அதனால we, we are willing to work with all those parameters. So அதனால in the medium term, you can you will see a lot of improvements in all these happening. You will see all of that. So, அதாவது if this project was not a Nelson Manickam Road, we would have sold four times over by now for the kind of product we created. The reason why we are at sixty percent sold is because still a lot of people are not seeing the future of Nelson Manickam Road. I think we, we very clearly see the future.
ஆக்சுவலாக அதனால தான் சார் நான் உங்களை கேட்டேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் நெல்சன் மாணிக்கமோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணது நீங்கள் தான். ஐ மீன் இப்போ பேசியிருக்க இந்த Mall சொல்கிறேன் நான்.
So we very clearly see the future of Nelson Manickam Road. So people who don't see it today are going to miss out, and they have to, you know, uh, only then buy, as Arun says, in that zeros will increase.
That's great sir. ரொம்ப நன்றி sir. Thank you so much for time Mister Arun and Mister Palaniappan sir.
Thank you very much.
Thank you so much for time. நன்றி நன்றி.
Thank you very much. Thank, thanks for you know, being with us here.
Thank you thank you.
Thank you.